சாப்பாட்டுக்காகத்தான் வேலைக்கு போறோம்னு தெரிஞ்சோம், நேரம் ஆயிடுச்சுங்கிறக்காக சோத்தை பத்தி கூட கவலைப்படாம வேலை பார்க்கிற எத்தனையோ கணவன்மார்கள் இருக்காங்க சார் இந்த மண்ணில். நாங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா மட்டும் இவங்களுக்கு ஆகிறது இல்லை. அம்மா வீட்டுக்கு போனோமா வந்தோமான்னு வந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நடுவர் அவர்களே, Service க்கு போயிட்டு வந்த பைக்கும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒய்ஃபும் நம்ம கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். கலைவாணர் என்எஸ்கே அன்னைக்கே ஒரு பாட்டில் சொன்னாரு, ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குறவன் பொண்டாட்டி தினமும் அஞ்சு முறை காப்பி குடிச்சா அநீதினார். ஏன் தெரியுங்களா? அவன் வரவு எட்டனா செலவு பத்தனா, அட்சய திருதியைக்கு கால் பவுனாது வாங்குனா செல்வம் பெருகும். நம்பிக்கையை நானும் வரவேற்கிறேன். லைன்ல நின்று போயிட்டு வரும்போது அந்த அம்மா கழுத்தை பார்க்குது, இருந்த ரெண்டு பவுன் செயினை எவனோ ஆட்டையை போட்டு போயிட்டான். சேமிப்பு வளர்ந்தால் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக இருக்கும், கடன் வளர்ந்தால் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்றார். அப்படி நாங்க ஆச்சரியக்குறியா மாத்துறத செலவு பண்ணி கேள்விக்குறியா மாத்துறவங்க அவங்க. எங்க அப்பா என்ன கேட்டாலும் வாங்கி கொடுப்பாரு, ஆனா நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எதுவுமே வாங்கி தர மாட்டேங்கிறீங்க. எங்க அப்பா எங்க அப்பா தான், நீங்க என்ன போங்க. உங்க அப்பா வீட்டுல என்ன கேட்டீங்க? Biscuit, ice cream, hair pin, cake, குருவி ரொட்டி, குச்சி மிட்டாயி. கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன கேட்குறீங்க? அந்த நெக்லஸ் வாங்கினா பரவாயில்ல, அந்த ஸ்டெட்டு வாங்கினா பரவாயில்ல, இந்த பட்டு புடவை வாங்கினா பரவாயில்ல. சார் அவன் என்ன, அவன் எ உண்மை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிரச்சனை. இதுல வந்து நாங்க செலவாளிகளே கிடையாது. நீங்களே அதை விட சமையலை பத்தி அவர் அந்த அம்மா சொன்னாங்க. தயவு செய்து இந்த அம்மா முப்பது நாள் நிகழ்ச்சிக்கு போயிட்டு அந்த மனுஷன் தான் சமைச்சு வச்சு உட்கார்ந்துருக்காரு. இதுல சமையல் நாங்க எப்படி பண்றோம்னு ஒரு கேள்வி வேற. அது நான் சமைச்சு பரிமாறுங்க, அதெல்லாம் தப்பு இல்லை. சத்தியமா சொல்றேன் சார், காலை வேலையில ஏதோ போற போக்குல தின்னுட்டு தின்னுட்டு போறோம். மதியம் விதியேன்னு கொண்டுட்டு போற டப்பால் இருக்கிறத திங்கிறோம் ஆபீஸ்ல. எந்த சாப்பாடு நல்லா சாப்பிட்றோம் தெரியுங்களா? இரவு உணவைத்தான் நிம்மதியா சாப்பிடணும்னு கைகால் கழுவிட்டு வந்து உட்காருவோம். அப்பதான் சார் ஏழரை ஆரம்பிக்கும். தட்டுல எல்லாம் பரிமாறிடுவாங்க, நல்ல சூடா சூப்பரா சமைச்சு போட்டுருவாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க சார், என்ன தெரியுமா? நீங்க சாப்பிடுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். வைரமுத்து சார் எழுதுவார், வயிற்றுக்கும் தொண்டைக்கும் உருவமில்லா ஒரு உருண்டையும் உருளுதடிம்பாரு பாருங்க. இவனுக்கு உருளும் பாருங்க சார், எதை பத்தி கேட்க போறாளோ, என்ன செய்ய போறாளோங்கிற. நான் கேட்கிற நடுவர் அவர்களே, வாழ்க்கையில செலவு செலவுங்கிறீங்களே, ஆண் எவ்வளவு சிக்கனம்ங்கிற ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? சோத்துக்காகத்தான் வேலைக்கு போறோம்னு தெரிஞ்சோம், சாப்பாட்டுக்காகத்தான் வேலைக்கு போறோம்னு தெரிஞ்சோம், நேரம் ஆயிடுச்சுங்கிறக்காக சோத்தை பத்தி கூட கவலைப்படாம வேலை பார்க்கிற எத்தனையோ கணவன்மார்கள் இருக்காங்க சார் இந்த மண்ணுல.
நீங்க யோசிச்சு பாருங்க, அதெல்லாம் இல்லைன்னு சொல்லிட முடியுமா? ஒரு ஒவ்வொரு கணவனுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? சொந்தமா ஒரு வீடு, சூழ்நிலை புரிந்து நடக்கும் மனைவி, போதுமான வருமானம், கடன் இல்லாத வாழ்க்கை. கைதட்டுங்க. இதுதான் ஒவ்வொரு ஆடவனுடைய அதிகபட்ச எதிர்பார்ப்பு. இதுல வேற சொன்னாங்க, நாங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா மட்டும் இவங்களுக்கு ஆகிறது இல்லை, அம்மா வீட்டுக்கு போனோமா வந்தோமான்னு வந்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நான் இன்னைக்கு நான் சொல்றேன், நான் நடுவர் அவர்களே, சர்வீஸுக்கு போயிட்டு வந்த பைக்கும் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்த ஒய்ஃபும் நம்ம கண்ட்ரோலுக்கு வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும். என்ன மந்திரம் சொல்லி கிளப்புவாங்கன்னே தெரியாது. போகும்போது சந்தோஷமா மாமா போயிட்டு வரேன்ட்டு போவாங்க. வந்த உடனே ஒரு நாலு நாளைக்கு வடசட்டியில கடுகு வெடிக்காது சார், முகத்திலேயே வெடிக்கும். அது என்னதான் இந்த டெக்னிக் தெரியல, நான் கேட்கிறேன். இப்படி சொல்லுங்க, வள்ளுவன் மிக அழகா சொன்னான் நடுவர் அவர்களே, ஆகாறு அளவு இத்திதாயினும் கேடில்லை போகாறு அகலா கடைனா. என்ன அர்த்தம் தெரியுங்களா? பொருள் வர்ற வழி குறைவா இருந்தாலும் தப்பில்லை, பொருள் வெளியில போற வழி பெருசா இல்லாம பார்த்துட்டா வாழ்க்கை நல்லா இருக்கும்னா. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, பொருள் வர்ற வழி இவ்வளவுதான் தெரிஞ்சா, கலைவாணர் என் எஸ் கே அன்னைக்கே ஒரு பாட்டுல சொன்னாரு, ஐம்பது ரூபாய் சம்பளம் வாங்குறவன் பொண்டாட்டி தினமும் அஞ்சு முறை காப்பி குடிச்சா அநீதினர். ஏன் தெரியுங்களா? அவன் வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னா வர்ற வரவுக்குள்ள செய்கிற செலவுகளை சுருக்கி கொண்டால் அந்த வாழ்க்கை சொர்க்கமா இருக்கும். ஆனா இன்னைக்கு இத்தனை பேரு இஎம்ஐக்காக, கிரெடிட் கார்டுக்காக கடன் கடன் கடன். ஒரு நாளைக்கு பத்து கால் வருது சார் பேங்க்ல இருந்து. யாருக்கு வருது? ஆம்பளைகளுக்கு வருது அதிகமா. என்ன காரணம் தெரியுங்களா? கடன் வாங்கினால் தான் அவன் பிழைக்க முடியும் என்கிற சூழ்நிலையை அவன் தெரிஞ்சு வச்சுட்டு பத்து கால் பண்றான் சார். நமக்கு கால் வந்தா பரவாயில்ல சார், ஜனாதிபதிக்கே கால் பண்ணி கேட்கிறான் சார், கடன் வேணுமான்னு கேட்கிறான் சார். நம்பரை பொதுவாக விட்டுறாங்க. நான் கே இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன் நடுவர் அவர்களே, வாழ்க்கையில ஆண்களுக்கு பணம் தான் முக்கியம், செலவுகள் அவங்க தான் அதிகம் செய்யறாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாங்களே, இப்படி சொல்ற என்ன தெரியுங்களா? மகாராஷ்டிரா மாநிலத்துல பெண் குழந்தை பிறந்திருக்கு ஒரு ஆரஞ்சு பழ வியாபாரிக்கு. சாதாரணமாக ஆரஞ்சு பழம் விற்கிறவர் ஒரு முந்நூறு ரூபா நானூறு ரூபா ஒரு நாளைக்கு வருமானம் கிடைக்கும், அவ்வளவுதான். புனேல அவருடைய மனைவி பிரசவத்துக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். குழந்தை பிறந்துருச்சு. அந்த வியாபாரிக்கு என்னன்னா, ஐயோ தனியார் மருத்துவமனையில சேர்த்துருக்கிறோம், என்ன பண்றது செலவுக்குன்னு அப்படி விழி பிதுங்கி நிக்கிறான். அப்ப அந்த டாக்டர் ஓடி வந்து கை கொடுத்து சொல்றாரு, நல்லா நல்லா குழந்தைகள்லாம் நல்லா இருக்காங்க, எல்லாம் நல்லா இருக்காங்க, வாழ்த்துக்கள்ங்கிறாரு. அவர் கண்கலங்கி நின்று, சார் ஃபீஸுக்கு என்ன பண்றதோ அப்படிங்கும் போது ஃபீஸ் வேண்டாம் அப்படிங்கிறார். என்ன சார் ஃபீஸ் வேண்டாங்கிறீங்க? அந்த மனுஷன் சொன்ன வார்த்தை சார், தேவதைகள் பிறந்தால் நாங்கள் ஃபீஸ் வாங்குவதில்லைன்னு ஒரு வார்த்தை சொல்றார்.
தேவதைகள். நான் கேட்கிறேங்க, ஒவ்வொரு கணவனும் ஓடுறான் ஓடுறான் ஓடுறான்னா எதுக்காகங்க ஓடுறான்? இதேதான் அட்சய திருதியைக்கு கால் பவுனாது வாங்குனா செல்வம் பெருகும். நம்பிக்கையை நானும் வரவேற்கிறேன். லைன்ல நின்று போயிட்டு வரும்போது அந்த அம்மா கழுத்தை பார்க்குது, இருந்த ரெண்டு பவுன் செயினை எவனோ ஆட்டையை போட்டு போயிட்டான். நீங்க கா பவுனுக்கு ஆசைப்பட்டு ரெண்டு பவுனை தொலைச்சிட்டு வந்து நிக்கிறீங்களே. நான் நடுவர் அவர்களை நான் கேட்கிறேன், இவ்வளவு ஒரு ஷாப்பிங் போகும்போது பாருங்க, ஒருத்தன் கவிதை எழுதுனா அவ வாய் சிரிக்குது என் பர்ஸ் அழுகுதுங்கிறான். அவ வாய் சிரிக்குது என் பர்ஸ் அழுகுதுங்கிறானே. நான் இப்படி சொல்லுகிறேன், ஆறு நாள் உழைப்பு ஒவ்வொரு கணவனுக்கும், அதுக்குள்ள செலவு செய்கிற மனைவி, அன்பான குழந்தைகள், இதைத்தான் ஒவ்வொரு கணவனும் எதிர்பார்த்து வாழுகிறான். கடனும் சரி சேமிப்பும் சரி இரண்டுமே வளரும் தன்மையுடையது. அன்பிற்குரியவர்களே, சேமிப்பு வளர்ந்தால் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக இருக்கும், கடன் வளர்ந்தால் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்றால், அப்படி நாங்க ஆச்சரியக்குறியா மாத்துறத செலவு பண்ணி கேள்விக்குறியா மாத்துறவங்க அவங்க என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். என்றைக்கும் அதிக செலவாளிகள் யார் என்று கேட்டால், வீட்டில் இன்றைக்கு பல ஆண்களும் சிக்கனத்தோடு செலவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சிக்கனமில்லாமல் செலவு செய்கின்ற அவர்கள்தான் அதிக செலவாளிகள் என்கிற நல்ல தீர்ப்பை நம் மதுரை மண்ணில் தருவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு இடம் சார்கிறேன். நன்றி, வணக்கம்.